சூப்பர் ஸ்டாரின் ரஜினிகாந்தின் அடுத்த படம் இரண்டாயிரம் கோடியை தொடுமா? இயக்குனர் யார் என்று பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவை தாண்டி இந்தியா முழுவதும் பிரபலமான ஒருவர். பல முன்னணி நடிகர்களே ரஜினியின் ரசிகர்களாக இரு இருப்பதும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வரும் இவர் அடுத்து ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடிக்கப் போகிறார். ப்ரோமோவும் சமீபத்தில் வெளியாகி வைரலாகி இருக்கிறது. இந்நிலையில் அட்லி அடுத்து ஹிந்தியில் இயக்கப் போகும் பிரம்மாண்ட படத்தில் சல்மான் கானுடன் ரஜினியும் நடிக்கப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ரஜினி, சல்மான், அட்லி கூட்டணி சேர்ந்தால் படம் நிச்சயம் இரண்டாயிரம் கோடியை வசூலிக்க வாய்ப்பிருக்கிறது என தற்போதே சினிமாத்துறையினர் பேசத் தொடங்கியிருக்கின்றனர்.